Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இது விசேஷமான ஒரு பெயர்ச்சி நான் சொல்லுவேன். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில மிக மிக எல்லா ராசிக்காகவும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி ஆகுது. ஏன்னா குருவுடைய பார்வை இந்த சுக்கிர பகவானை பார்க்கறதுனால நிறைய ஒரு நிறைய மாற்றங்கள் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா தான் இருக்குது. அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த அம்மன் அருள் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் கண்டிப்பா மறையணும். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இந்த பனிரெண்டு ராசிகளும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்கும் பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிர பகவானே ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம். ஆடம்பர பங்களா, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஒரு பிரம்மாண்டமா எந்த எதெல்லாம் அழகான பொருட்கள் இருக்கோ எல்லாமே சுக்கிர பகவான் அதுல ஆதிக்க செல்வ செய்வாரு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. இதுலயுமே விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, இவங்களுடைய சிந்தனை எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா விருச்சக ராசிக்கிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா இது மோட்ச ராசி. பயங்கரமா சிந்திப்பாங்க, பயங்கரமா யோசிப்பாங்க. இவங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது எட்டாம் இடம்ல. ஏதாச்சும் ஒரு மைண்ட்ல பயங்கரமா சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எதுனா அந்த விருச்சக ராசி தான். ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது பின் வாங்க மாட்டாங்க. இதாங்க விருச்சகம். ஒரு விஷயத்துல அடம் பிடிச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணும் அப்படிங்கிற சிந்தனை விருச்சக ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும்.
ஒரு தைரியமான குணம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் இங்க ஆட்சி பலம்ல, அப்ப தைரிய குணம், தன்னம்பிக்கை, இது எல்லாமே இந்த விருச்சக ராசிக்காரங்க விருச்சக லக்னமா இருந்தாலும் சரி விருச்சக ராசியா இருந்தாலும் சரி பயங்கரமா யோசிப்பாங்க. இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் போறது, இது எல்லாமே பாருங்க இந்த ராசியில இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நீங்க விருச்சக ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு இப்ப சுக்கிரபகவானை பத்தி பேசுறோம்னா உங்களுக்கு சுக்கிரபகவான் எப்படிப்பட்ட எத்தனாம் பாவத்துக்கு அதிபதி, லக்னத்துல இருந்து அவர் யோகாரா யோகா இல்லாதயா அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி நம்ம ஒரு நட்சத்திர பலன் கொடுக்கணும். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம். அப்ப உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்பராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷப ராசியில. எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, நல்லா பாத்துக்கோங்க மிதுன ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாரு சிம்ம ராசியில. அடுத்து பதினோராம் இடத்துல கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இதுல சூரியன் மட்டும் ஒரு சில தினத்துக்கு அப்புறம், அதுவும் பதினாலு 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 பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் வருவாரு பதினோராம் பாவத்துக்கு. மற்ற இடத்துல பத்தாம் பாவத்துல தான் சூரிய பகவான் திக்பலமா இருக்கிறார். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா உங்களுக்கு சுக்கிரன் பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. உங்களுடைய மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், கணவரை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அடுத்து நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் எதுனா அந்த சுக்கிர பகவானை சொல்லணும். அடுத்து விரையாதிபதி, அதாவது உங்களுக்கு விரைய செலவை காட்டக்கூடிய கிரகம் எதுனா இந்த சுக்கிர பகவான் தான். இந்த அதிபதி பாருங்க போயிட்டு பதினோராம் இடத்துல கேதுவோட சேர்ந்து நீசமாகிறார். என்ன ஆகிறார்? நீசமாகிறாரு. இருந்தாலும் இங்க நீசமாக மாட்டார். இது நீச பங்க ராஜ யோகமா மாறும். என்ன காரணம், ஏன் மாறுது, ரீசன் தெரியும்ல? நல்லா பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு எங்க இருக்காருன்னா ஏழாம் இடத்துல இருந்து உங்களையும் ஏழாம் பார்வையா பார்ப்பாரு. அடுத்து ஐந்தாம் பார்வையாக அந்த சுக்கிர பகவானை பார்ப்பாரு.
ஒரு நீசப்பற்ற கிரகத்தை குரு பார்த்துட்டா அது கோடி நன்மைங்கிறாங்க. அதனால பழமொழியை சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப அந்த குருவும் சுக்கிரனும் குரு பகவான் பார்க்கறனால இங்க நீசமே ஆகாது. அதான் சொல்றல, இது ஏதாவது இது எதிர்பாராத ஒரு திடீர் யோகம்னு சொல்லுவாங்கல்ல. ஏன்னா அஞ்சாம் பார்வை அழகான பார்வை குருவுக்கு மட்டும் நல்லா எடுத்துக்கணும். குருவுக்கு அழகான பார்வை எதுனா அஞ்சாம் பார்வை தான். அஞ்சு ஒன்பது பயங்கரமா இருக்கும் பார்வை. இப்ப மனசுல உள்ள விஷயத்த வெளியில கொண்டாட போறீங்க, அதான் விஷயம் இந்த சுக்கிர பயிற்சியில. வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்து திடீர் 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 திடீர்னு நடக்கும். ஏன் திடீர் திடீர் நடக்கும்னா, உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிற திடீர் யோகம் வரப்போகுதுன்னு நான் சொல்லுவேன். விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில, எதிர்பாராத வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் வரும் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நல்லா பாருங்க, விருச்சக ராசிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. குடும்ப ரீதியில பாருங்க, நிறைய தடையில பார்த்துட்டாங்க. வேலை உத்தியோகம் சரியா அமையல, உத்தியோகத்துல சரியா இல்ல, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சரியா அமையல, எல்லாமே சரியா இல்லை. நிறைய பேருக்குன்னா நிறைய ஒரு வருமானமே சரியா இல்லை. யார் ஜாதகத்துல குரு சரியா இல்லையா அவங்களாம் வருமானமே சரியா இல்லை. நிறைய தடைகளை சந்திச்சிங்க. இனிமேல் வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். என்னை பொறுத்தவரையும் விருச்சக ராசிக்கு இது ஒரு ஜாக்பட் யோகம் நான் சொல்லுவேன். நல்ல ஒரு டைமிங் நான் சொல்லுவேன். உங்களுக்கு எது வந்தாலும் இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு வரும். நான் இப்ப வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போகணும் அப்படின்னு வெயிட் பண்றீங்க பாத்தீங்களா விருச்சக ராசி எல்லாத்துக்கும் வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் வரும். இப்ப படிப்பு கல்வி சம்பந்தமா நிறைய பேர் தடைப்பட்ட காரியம் எல்லாமே தடையாகாது. கல்வியில சூப்பர் ஞான அறிவு வரும். ஏன் வரும்? ஏன்னா செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, எப்படி பார்த்தாலும் ஆறாம் தேதிக்கு அப்புறம் திருவாதிரைல போவார். திருவாதிரை ராகுடைய நட்சத்திரம். ராகு உங்களை எங்க இருக்காரு? அஞ்சாம் இடத்து சாரத்துல போற. அப்ப பயங்கரமான ஞான அறிவு வரும். படிப்பு கல்வியில டாப்பா கொண்டு போவார். அதனாலதான் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு திடீர் யோகம் இருக்குன்னு நான் சொன்னா இதுதான் காரணம். இப்ப குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சிகள், இது எல்லாமே தேடி வருது இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு. நல்ல டைம் இருக்குது. கரெக்டா பிளான் பண்ணி போனா கரெக்டா ஜெயிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் வேலை உத்தியோகம் கிடைக்காத அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் வேலை உத்தியோகம் கிடைக்கும், வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு வரும் பாத்துக்குங்க.
வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் கண்டிப்பா உண்டு. வேலையே கிடைக்கல, எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கல, நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா அந்த ப்ரொமோஷன் இப்ப தேடி வரும். அஞ்சாம் வீட்டு அதிபதி உங்களை அள்ளி கொடுப்பாரு ப்ரொமோஷனை. ஜாதக தசாபதி நல்லா இருந்துட்டா வெளிநாடு வேலை பார்க்கணும் சரி, இங்க வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். ஏன் மாற்றம் வரும்னா ஆறாம் வீட்டு எட்டாம் இடத்துக்கு போயிட்டாவே மாறிதான் ஆகணும் வேலை உத்தியோகத்துல. அப்ப ப்ரமோஷன் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல அனுகூலங்கள் எல்லாமே தேடி வரும். நீங்க எங்க போய் லோன் கேளுங்களேன், எந்த பேங்க்ல வேணா கேளுங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். இப்ப கடன் உதவி உடனே கிடைக்கும், எங்க கேட்டாலும் சரி. எதிர்பார்த்த விட டாப்பான யோகம் இப்ப உண்டு இப்ப உங்களுக்கு. அப்ப கடன் உதவினா தேடி வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. உடல் பிரச்சனை பெருசா இருக்கவே இருக்காது, பயப்படணும். ஏன்னா குருவே பாக்குறாரு உங்களை. மருத்துவ செலவு கிடையாது. இப்ப எழுதுங்க அரசாங்க வேலையை, சூப்பரா இருக்கும். அரசாங்க தொடர்பு அரசு மூலம் சூரிய பகவான் திக்பலம் ஆகிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைக்கு எழுதுனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் விருச்சக ராசிக்கு இருக்குது. அடுத்து சுக்கிர பகவானை வேற பாக்குறாரு குரு. அப்ப அங்க அரசாங்க தொடர்பு மூலம் நிறைய அனுகூலங்கள் உண்டு உங்களுக்கு. மத்திய அரசாங்கம் தான் சரி, மாநில அரசாங்கம் சரி, நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியில விருச்சக ராசி என்பர்களுக்கு. சொந்தமா வீடு வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏன் வீடு வாங்குவீங்க? என்ன காரணம்? ஏன் இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க? பத்தாம் இடத்துல சூரியன், இடத்த வாங்குங்க. நாலாம் இடத்து சனியை பாக்குறாரு, அதாவது இந்த சூரிய பகவான். அப்ப நீங்க வீடை கட்டுவீங்கிறாரு. அப்ப இடம் வாங்கி வீடு கட்டணும், அதுல உள்ள வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் சக்சஸ் ஆகணும். அப்ப விருச்சிக ராசிக்கு எப்படி கொடுக்குறாரு? சூப்பரான ஒரு பலனை, கரெக்டான யோகமான பலனை கொடுக்குறாரு. இப்ப போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே. திருமணத்துல பத்தி நீங்க கவலையே பட வேணாம். இனிமே திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை பதினொன்றாம் இடத்து சுக்கிரன் சேர்த்து வைப்பாருங்க உங்களுக்கு. அஞ்சாம் இடத்தை பாக்குறாரா, காதல் எண்ணத்தை கொடுக்குறாரா, ரெண்டாவது திருமணத்தை பண்ண வைக்கிறாரா, திருமணத்தை எந்த ஒரு தடையும் வராது. நல்ல ஒரு மனசுக்குள்ள விஷயத்தை வெளியில சொல்லி கண்டிப்பா பெற்றோர் சம்மதத்தோட திருமணம் சார்ந்த விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு வருது இந்த சுக்கிர பயிற்சியில. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப எல்லாமே மாறி வரும். உடம்பு பிரச்சனை இருக்காது, உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நிறைய பேர் சாதிக்கலாம். தொழிலை எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்களை அழகாக அமைச்சு கொடுப்பார். ஏன் தொழில் நல்லா இருக்கும்? என்ன ரீசன்? வேற ஒண்ணுமே கிடையாது. பத்தாம் இடத்துல சூரிய புதன் சேர்ந்திருக்கு. புத ஆதித்ய யோகம். பத்தாம் இடத்துல சூரிய திக்பலம், கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. அப்ப பயங்கரமான யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தசாபதி தான் தொழிலும் இப்ப நல்லபடியா இருக்கும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டு ரெண்டுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கற கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. ஏன் கிடைக்காது? இப்ப கிடைக்கும் லாட்ரி யோகம்.
எதிர்பாராத யோகம், எதிர்பார்த்தோட டபுள் யோகம் இப்ப அடிக்கும் பாருங்க. இந்த சுக்கிர பயிற்சியில உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பயிற்சி அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா போகுது. என்னை பொறுத்த எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இந்த சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பெண்களுக்கு படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வரும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவ தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். என்னை பொறுத்தவரையும் டெய்லர் சம்பந்தப்பட்ட வேலை இது எல்லாமே சூப்பராக கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். ரொம்ப பொறுமையான குணங்க, ரொம்ப அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், தன்மையான குணம், தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே நீங்க தான். குடும்பம் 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 ஃபேமிலி ரொம்ப அமைதியா இருப்பீங்க. இனிமே பாருங்க குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பாக்குறீங்க. இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே வருது. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் வருது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். என்னை பொறுத்தவரைக்கும் படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசத்துல பிறந்தவங்க. பொதுவா அனுசத்துல பிறந்துட்டா பாருங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள், குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி, உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்க கொடுக்கணும் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே பாருங்க வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சனி வக்கரமான சனி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. ஏன்னா சூரியனுடைய பார்வைப்படுது, அதனால சொல்றேன். இடம் வாங்கி நீங்க வீடை கட்டு, வண்டியை வாங்கு, வாகனத்தை வாங்க எல்லாமே சொல்றாரு. அனுசரத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். அரசாங்க தொடர்பு கண்டிப்பா அரசாங்க சம்பந்தப்பட்ட மூவ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே அரசாங்க தொடர்பு நல்லா இருக்கு. அரசாங்க வேலை கிடைக்குது. அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதம் அற்புதமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாரு. கணவனுடைய ஒற்றுமை இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலி, ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. இதுலயுமே இவங்க மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. இனிமே பாருங்க அரசாங்கம் மூலமாக நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. அரசாங்க வேலை, அரசு மூலம் வெற்றிகள், ஒரு தொழில ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், ப்ரமோஷன்கள் எல்லாமே தேடி அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க லாபங்கள் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், I T I field, share marketing, commission agency நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையை வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலத்துல சாதிக்கக்கூடிய நேரம் என்னை பொறுத்தவரை இந்த கேட்டேன்ஸ்ல பிறந்தது ஒரு பொன்னான ஒரு நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.